பழங்களில் ஏராளமான சத்துக்கள் உள்ளன. அவற்றை உண்பதால் உடலில் உள்ள பல நோய்கள் குணமாகின்றன, சரும பிரச்சனைகள் நீங்குகின்றன. என்னென்ன பழங்கள் எந்தெந்த நோய்களை குணப்படுத்தும்? அத்திப்பழம். இதில் vitamin C, E, calcium, magnesium ஆகியவை உள்ளன. அத்திப்பழம் தலைமுடி வளர்ச்சிக்கு உதவுகிறது, எலும்புகளை வலுவாக்குகிறது, மலச்சிக்கலை போக்குகிறது. மாதுளம்பழம். மாதுளையில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைந்துள்ளதால் ஆர்த்தரைட்டிஸ், மூட்டு வலிகளை குணமாக்குகிறது. சீதாப்பழம். இதில் இரும்புச்சத்து நிறைந்துள்ளது. உடல் சோர்வை நீக்கும், தசைவலியை போக்கும், ஆர்த்தரைட்டிஸ் நோய் வராமல் தடுக்கும். பலாப்பழம். பலாப்பழத்தில் கால்சியம் நிறைந்துள்ளதால் எலும்புகளை வலுவாக்கும். மேலும் பலாப்பழம் சருமத்தில் உள்ள சுருக்கங்களை போக்கி சருமத்தை பொலிவடைய செய்யும், முடி வளர்ச்சிக்கு உதவும். செவ்வாழை. செவ்வாழை பழத்தை தொடர்ந்து 21 நாட்கள் சாப்பிட்டு வர சொறி, சிரங்கு, தோலில் வெடிப்பு போன்ற சரும வியாதிகள் நீங்கும். சிறுநீரக கற்கள் உருவாவதை தடுக்கும், உடல் எடையை கட்டுப்படுத்தும். செவ்வாழையில் உள்ள கால்சியம் பல்வலி, பல் அசைவு போன்றவற்றை விரைவில் குணப்படுத்தும். செவ்வாழை கண்கள் மற்றும் சருமத்தின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலிமையாக்கும். மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.